பொதுமக்கள் குறுஞ்செய்தி அல்லது இணையம் வழியாக பெறப்பட்ட தெரியாத இணைப்புகள் மூலம் தனிப்பட்ட தகவல்களை வழங்க வேண்டாம் எனவும், போலீஸ் அதிகாரிகள் போல் நடித்து போலியான செயல்களால் ஏமாற வேண்டாம் என்றும் இலங்கை கணினி அவசரகால பதிலளிப்பு குழு எச்சரித்துள்ளது. குறுஞ்செய்தி மற்றும் இணையம் வழியாக கடன் அட்டைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக செய்திகளை அனுப்பி மோசடியாக பணம் பெறும் மோசடி தற்போது நடைபெற்று வருவதாக முறைப்பாடுகள் வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சில சந்தேகத்துக்கிடமான செயல்பாடு காரணமாக கடன் அட்டைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் பல பிரபலமான வங்கிகளின் பெயர்களை குறிப்பிட்டு இந்த மோசடி மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடன் அட்டைகளை மீண்டும் செயல்படுத்த குறுஞ்செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ள இணைப்பு மூலம் தேசிய அடையாள அட்டை எண் உள்ளிட்ட தனிப்பட்ட தகவல்களை வங்கிக்கு வழங்க வேண்டும் என்றும் அந்த செய்தி மூலம் அறிவிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 24 மணி நேரத்துக்குள் தகவல் பகிரப்படாவிட்டால் அட்டை ரத்து செய்யப்படும் அல்லது அட்டைகளிலிருந்து பணம் எடுக்கப்படலாம் எனவும் குறுஞ்செய்தி தெரிவிக்கிறது. கடன் அட்டைகளை பயன்படுத்தி பரிவர்த்தனைகள் செய்பவர்கள் இந்த தகவலுக்கு அமைய செயல்பட்டு அட்டை ரத்து செய்யப்படுவதை தடுக்க உடனடியாக இணைப்பிற்கு சென்று தங்கள் முக்கியமான தரவை உள்ளிடுகிறார்கள். பின்னர் மோசடி செய்பவர்கள் வங்கி கணக்கை உன்னிப்பாக அணுகி தகவலை வழங்கிய நபருக்கு OTP எண்ணை அனுப்பி அந்த எண்ணை பெற்று அவர்களின் கணக்கில் உள்ள பணத்தை திருடுகிறார்கள். மேலும் போலீஸ் சீருடை அணிந்த ஒரு மோசடி நபர் வாட்ஸ்அப் மூலம் தங்கள் கையடக்க தொலைபேசிகளில் மற்றொரு குழுவிற்கு வீடியோ அழைப்பு செய்து தன்னை ஒரு உதவி காவல் கண்காணிப்பாளர் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு ஒரு வேடம் போடுவது தெரிய வந்துள்ளது. ஒரு குற்றவாளி போலீஸ் காவலில் இருப்பதாகவும் அந்த நபர் பல வங்கிகளில் இருந்து அட்டைகளை பெற்று அழைப்பாளர்களின் பெயர்கள் மற்றும் அடையாள அட்டைகளை பயன்படுத்தி மில்லியன் கணக்கான ரூபாய்களை மோசடி செய்துள்ளதாகவும் முறைப்பாடுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பின்னர் போலி போலீஸ் அதிகாரி அவர்களின் அடையாள எண்கள் மற்றும் கணக்கு எண்களை கூறி அவர்களை விசாரித்து அழுத்தம் கொடுக்கிறார். மேலும் மோசடியால் பாதிக்கப்பட்டவர்கள் முன்பு வழங்கிய அனைத்து தகவல்களையும் நினைவில் வைத்துக் கொள்ள வாய்ப்பு இல்லாத வகையில் இந்த விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்படுவார்கள் என்ற அச்சுறுத்தல்களும் இருப்பதால் இந்த மோசடியால் பாதிக்கப்பட்டவர்கள் லட்சக்கணக்கான ரூபாய்களை செலுத்தியுள்ளனர் என இலங்கை கணினி அவசரகால பதிலளிப்பு குழு மேலும் அறிவித்துள்ளது.